வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இப்போ அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வானசாஸ்திரமுங்க. வானசாஸ்திரம் நம்புறவனுக்கு அவன் வந்து கடவுள், அவ்வளோதான். ஜோதிடர் வந்து தெய்வஜன் அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டார். ஆனால் ஜோதிடர் வந்து நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு வந்து பதிலை நிச்சயமாக சொல்லுவார். ஸோ இறைவனா இல்லையானா இறைவனுக்கு மேல், ஆனால் அந்த அகங்காரம் கூடாது. அதுக்குன்னு தன்னை இறைவனுக்கு மேல் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு வரையறை இருக்கிறது, சரிங்களா? ஓகேங்க. ஒருத்தருடைய திருமணத்தை பற்றி நம்ம பேசுகிறப்ப ஜோதிடத்தை பொறுத்தவரையில் லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு, அந்த வீட்டோட லார்டு, அதிபதினு தமிழில் சொல்லுவாங்க, லார்டு யாருன்னு நம்ம பார்க்கணும். அவங்க எந்த எந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் ASTRO FIN, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள், ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடத்திலே ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னாலும் என்னைய அந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. சரி, சப்ஜெக்டுக்கு வரலாம். லக்னத்திற்கு வந்து ஏழாவது வீட்டை வச்சுட்டு நம்ம மனைவியோட கணவனோட ரெண்டு பேரோட ரூப லாவண்யங்களையும் சொத்துக்கள் சேர்க்கை, விவாக பொருத்தங்கள், ஆசை, வசியம், மாரகம், இறப்பு முதலியவற்றை நாம் அறிய முடியும். இப்போ லக்னத்திற்கு ஏழாவது அதிபதி லக்னத்திலே இருந்தார் அப்படின்னா சுபம், நல்லது அப்படிங்கிறாங்க. கவர்ச்சி உடையவராக இருப்பாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். கவர்ச்சின்னா சகப்பாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மூஞ்சி கருப்பாக இருந்தால் கூட லட்சணமாக இருக்கணும். அவனிடம் ஸ்திரீகள் அன்பு நிறைய பொம்பளைங்க பழகுவாங்க. பேசுதல், புணருதல் ஆகிய பாக்கியங்களுடன் பாவகாரியம் என்பதை அறியாது காமத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பார்னு சொல்கிறாங்க.
ஸ்திரீ பொம்பளையோட பழக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தன்னுடைய தொழிலையே மறக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும் சொல்கிறாங்க. இதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. கலைகளில் ஊக்கம் இருக்கும். இவர்களுக்கு மனைவி மூலம் லாபங்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதே ஏழாம் அதிபதி ரெண்டாவது வீட்டில் இருந்தாருன்னா மனைவியின் மேலும் சொத்துக்களும் சம்பாத்தியமும் மனைவியின் வழியிலும் உறவினர்களாலும் லாபங்கள் வரும் கிடைக்கிறாங்க. நிச்சயம் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் இதெல்லாமே தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருக்குங்க. சரிங்களா? மூணாவது வீட்டில் இருந்தால் மனைவிக்கு மாரகம் ஏற்படும் சொல்கிறாங்க. மூணாவது வீடு மாரகஸ்தானம். களத்திர தோஷம் ஏற்பட்டு மறு விவாகம் செய்து கொள்ளவும் வாய்ப்புகள் ஏற்படும் சொல்கிறாங்க. தவிர ஏழு கூடிய கிரகம் மூன்றில் இருந்தால் அதிகமாக காமமோ பற்றுதலோ இருக்காது. சுபகிரக பார்வைகள் ஏற்பட்டால் இதுக்கு விதிவிலக்கு உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழுக்கு உடையவன் நாளில் இருந்தால் மனைவியால் எதிர்பார்க்கும் இன்பத்தை அடைவான். குடும்பத்தை நடத்தும் பொறுப்பையும் அடைவான். அவனுக்கு வரும் மனைவி பெற்றிருப்பாள். அதாவது இந்த ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து வரக்கூடிய பெண்ணுக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. குடும்பம் வந்து கௌரவமான ஒரு வாழ்க்கை பாதையில் செய்யும் செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சில் இருந்ததுன்னா களத்திர தோஷத்தை பெற்றவனாவான். கலைகளில் பிரியம் இருக்கும். அந்த அஞ்சு குடைவன் வலுத்தால் வந்து தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும் சொல்லி சொல்கிறாங்க.